நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஒருவருக்கே அன்னமிட்டால் ஒன்பதே உலகம் ஆழ்வார், மற்ற இருவருக்கு அன்னமிட்டால் இந்திரன் பதவி சேர்வார். அரோகரா. சிவமும் மடமும் சிவ ஆலயம் நந்தவனம் கட்டி வைப்பதும் சிவனுக்கே பிரீத்தியாகும். அரோகரா. உலகம்பட்டி நாட்டார் நகரத்தார் கொடுக்கக்கூடிய அன்னதானம் வள்ளி தெய்வயானை சுப்பிரமணியருக்கே பிரீத்தியா இருந்து இதுபோல் இன்னும் கொடுத்து மகராசனா இருக்கணும். அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, அம்மா பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே.
அனைவருக்கும் உற்சாகமான இனிய இரவு வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். உலகம்பட்டி நகரத்தார் பெருமக்களுக்கும் ஆட்சிமார்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றிகளை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்னவென்றால், கடந்த ஆண்டு இதே நகர கூட்டத்தில் என்னுடைய ரிக்வெஸ்ட் நான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். நகரத்தார்கள் அனைவரும் ஏக மனதாக அதை ஏற்று தீர்மானத்தில் எழுதி நாராயணன் அடுத்த முறை தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒரு மெம்பர்ஷிப் கொடுக்க வேண்டும் என்று அத்துணை நகரத்தார் பெருமக்களும் ஏகமனதாக ஒத்துக்கொண்டதற்கு உங்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி. உலகம்பட்டி வாழ் பிள்ளையார்பட்டி கோவில் நகரத்தார்களுக்கும் எனக்காக காசி சத்திர பிரதிநிதித்துவத்தை விட்டுக் கொடுத்த உடனடி முன்னாள் காரியக்காரர் திரு முத்துராமன் செட்டியார் அவர்களுக்கும் எனக்கு தேர்தலில் வாக்களித்த நமது ஊர் பொதுக்குழு உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற திரு KKR Nagappan Chettiar அவர்களுக்கும் திரு பார்த்திபன் செட்டியார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எனது தேர்தல் வெற்றிக்காக உழைத்திட்ட நமது ஊர் நகரத்தார்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். தேர்தல் நாளன்று, தேர்தல் நாள் 22/1/2003 அன்று நமது ஊர் 25 நகரத்தார் பெருமக்கள் காரைக்குடியில் நடந்த தாப்பா கார்டனில் கலந்து கொண்டு எனக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அளித்து உற்சாகப்படுத்தினார்கள். அத்துணை நகரத்தார் பெருமக்களுக்கும் நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். பிள்ளையார்பட்டி நகரத்தார்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம்பட்டியில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் தெய்வங்களின் ஆசீர்வாதத்தாலும் நமது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய அன்பாலும் உலகம்பட்டியை உலகளாவிய அளவில் பெருமைப்படுத்துவேன் என சொல்லி என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பித்துக் கொள்வதில் பெருமையடைகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வேல்முருகாவடி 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 வேல்முருகா வேல்முருகாவடி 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 வேல்முருகா. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதி கண்டு களித்து நிற்பான். கண்டு களித்து நிற்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேல் ஒரு ஜோதிப்பில் அம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயின் வேலனை வெல்வதுண்டோ? நம் வேலனை வெல்வதுண்டோ?
சித்தர் வணங்கிய தேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயின் சென்று கணிந்து நிற்போம். பக்தருக்கென்று தீரந்திருக்கும் தென்பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகம் செய்து பணிந்திடுவோம், நாம் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தெண்டாயுதம் அல்லவா, இது சித்திரவல்லியும் ஜாடையில் மற்ற செட்டி மகள் அல்லவா. கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். குத்தட்டுமே முள்ளும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்ளோம், வலி கொஞ்சமும் கண்டுகொள்ளோம். ஆறும் அறுபதும் ஆனை இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாட அன்புடன் கொண்டு செல்வோம். ஊறுகள் தீர்க்கின்ற உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கே தன் மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம், நாம் மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் குமரன் திருச்செந்தில் முருகன் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வள்ளி விடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கும் காவிரி போல் வளர்.
அரோகரா அரோகரா அரோகரா. காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வள்ளலே வருக வருக அரோகரா. காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வள்ளலே வருக வருக அரோகரா. கணேசா ஓம் காருண்யா காப்பாய் அரோகரா. கொங்கைகுர மங்கையின் சந்தனமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே அரோகரா அரோகரா அரோகரா. குன்றான மகமேரே கோவே போற்றி. குவலயத்தில் சித்தர்களுக்கு உகந்த சீடா வென்றிடவே நாட்டிசையும் போற்றும் பாலா. வேதாந்த தாய் தமக்கு உகந்த பாலா. தென் திசையில் அகஸ்தியரும் மெச்சும் நாதா. தெளிவான கண்மணியே போகநாதா. கண்ணான கண்மணியே போகநாதா. கைலாய ரிஷிகள் முதல் மெச்சும் பாலா. விண்ணுலகில் நவகோடி ரிஷிகள் தம்மில் விருப்பமுடன் தேர்ந்தெடுத்த வினோத பாலா. கண்ணான சுடர்மணியே சூட்சா சூட்சம் தாரணியில் கற்றறிந்த லோகநாதா. வண்ணமுடன் மேதினியில் கீர்த்தி பெற்ற வைராக்கிய போகரே வாருமையா. பூமானாம் காலாங்கி கொண்ட சீடா. புகழான எந்த நிரு கண்மணியே கேண்மோ. கோமானே போகரிசி துய்ய பாலா. கொற்றவரே எங்களுக்கு அருள் செய்வீரே. அருளொன்று சொல்லுகையில் அடியேன் மீது அன்புடனே கிருபையது மிகப் புரிந்து தெருள்களையிற் தெள்ளமுதே தேனே மானே தெவிட்டாத தெள்ளமுதே போகர் பாலா. இருளகற்றும் செந்தேனே சிங்கவரே எழிலான குணக்குன்றே யோகவானே. பொருளான ஞான உபதேசம் கேட்கும் பொன்னவரே எங்களுக்கு அருள் செய்வீரே. ரோஹரா.
அரகரா அரகரா பகர்வார்மணியே வந்தயத்தேனே மாலை குவிந்து வந்தன்னை ஆழ்வார் சிகர கோபுரம் செய்து முடிப்பதும் அரோகரா. ஒருவருக்கே அன்னமிட்டால் ஒன்பதே உலகம் ஆழ்வார், மற்ற இருவருக்கு அன்னமிட்டால் இந்திரன் பதவி சேர்வார் அரோகரா. சிவமும் மடமும் சிவ ஆலயம் நந்தவனம் கட்டி வைப்பதும் சிவனுக்கே பிரீத்தியாகும் அரோகரா. உலகம்பட்டி நாட்டார் நகரத்தார் கொடுக்கக்கூடிய அன்னதானம் வள்ளி தெய்வயானை சுப்பிரமணியருக்கே பிரீத்தியா இருந்து இதுபோல் இன்னும் கொடுத்து மகராசனா இருக்கணும் அரோகரா.
சொல்லு. பொறுங்க.
அங்கே இங்கே போய் நிற்கிறேன், கவலைப்பட வேண்டாம்,
ஆ ஆ ஆ
யோசிக்காத,
ஆ நல்லா வச்சுக்க, எல்லாரும் நல்லா வச்சுக்க.
எந்த குறை வராது, முன்னுக்கு நிற்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
ஆ ஆ சரி.
அசலூர் நகரத்தார் யார் நிக்கிறீங்களா பக்கத்துல?
அப்படியே நீட்டு கொடுங்க.
அயலூர் நகரத்தார்.
ஆ நம்ம நகரத்தார். ஆ சரி, அப்படியே எல்லாருக்கும் கொடுங்க. சரி சரி. தள்ளிங்கண்ணா தள்ளிங்கண்ணா.